அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளம்ல TNPSCல 7/2/2024 அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ரெண்டு problem பார்க்கலாம். The total surface area of a solid right circular cylinder is 880 centimeter square and its radius is 10 centimeter. Find the height of the cylinder அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு உருளையின் மொத்த புறப்பரப்பு 880 சதுர சென்டிமீட்டர், அதன் ஆரம் 10 சென்டிமீட்டர் எனில் உருளையின் உயரம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? உருளையின் மொத்த புறப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா 880 சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உருளையின் மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 pi r of h plus r அப்படிதான். அப்போ is equal to 880. அதே மாதிரி r equal to 10 centimetre அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நம்ம ஹெச் தான் கண்டுபிடிக்கணும். ஹெச் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ 2 இன்டூ பைய வந்து 22/7, ஆறுங்கிற இடத்துல என்ன போடுவோம்? 10, இங்கே ஹெச் ப்ளஸ் 10 அப்படின்னு போடலாம், ஈக்குவல் டு 880. இப்போ நம்மளுக்கு ஹெச் ப்ளஸ் 10 இங்கே வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த சைடு கொண்டு போனோம்னா 880 இன்டூ இங்கே டிவிஷனில் இருக்கிறது டினாமினேட்டரில் இருக்கிறது உங்களுக்கு நியூமரேட்டர் வரும் 8, நியூமரேட்டர் வந்து டினாமினேட்டர் ஆகும். ஸோ 2 இன்டூ 22 இன்டூ 10 அப்படின்னு வரும். ஸோ இதுவும் இதுவும் உங்களுக்கு கேன்சல் ஆயிரும். இப்போ இதை கேன்சல் பண்ணோன்னா இது 22 டேபிளில் பார்த்தோன்னா 4 டைம்ஸ் வரும். இதை அடித்தோன்னா 2. அப்போ h plus 10 equal to 2 into 7 14 கிடைக்குது. அப்போ h equal to 14 minus 10 போடுவோம், ஈக்குவல் டு 4 சென்டிமீட்டர். அப்போ நம்மளோட ஆன்சர் என்னது? Answer D. Next problem பாருங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு அடிக்கடி கேட்டுட்டே தான் இருக்காங்க. A and B together can do a piece of work in 16 days and A alone can do it in 48 days. How long will B take to complete the work அப்படின்னு கேட்டிருக்காங்க. A மற்றும் B ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை 16 நாட்களில் முடிப்பர். A plus B ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு வேலையை 16 நாளில் முடிப்பாங்க. ஏ தனியே அந்த வேலையை 48 நாட்களில், ஏ வந்து தனியே அந்த வேலையை 48 நாட்களில் முடிப்பாங்க. எனில் பி தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு A plus B equal to 1/16 தெரியும். ஏவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. அப்போ ரொம்ப ஈஸியாக சப்ஸ்டியூட் பண்ணலாம். 1/48 plus B equal to 1/16. இப்போ பி ஈக்குவல் டு என்ன பண்ணலாம்? 1/16 மைனஸ், இங்கே ப்ளஸில் இருக்கிறது இந்த சைட் போகும்போது மைனஸில் வரும். ஸோ மைனஸ் 1/48.
16 and 48க்கு LCM என்னதான் வரும்? 48 வரும். இதை வந்து 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 16 into 3 48 வரும். அப்போ மேலேயும் 3 அதில் மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ 3 minus 1 அப்போ 2/48 அப்படின்னு கிடைக்குதுங்களா? 2/48. இது அடித்தோன்னா 1 டைம், இது வந்து 2 4, அப்போ 1/24. பிங்கிறவர் வந்து ஒரு வேலையை 24 நாட்களில் முடிப்பாங்க. அப்போ நம்ம இதை நாம எழுதுறப்ப, ஏன்னா ஒரு வேலையை எத்தனை நாள்? 24 நாள். அப்போ அவர் எத்தனை நாட்களில் முடிப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா 24 டேஸ் அப்படின்னு இதனோட ரெசிப்ரோக்கலில் கடைசியில் ஆன்சர் எப்பவுமே ரெசிப்ரோக்கல் எடுத்து எழுதிடுவோம். ஸோ ஆன்சர் என்னது? C, 24 days. Okay friends, இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.